பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேரை சொல்லும் போது கூட ஒழுங்கா கூட சொல்ல தெரியல அவருக்கு. விஜய் விஜய்ன்னு சொன்னீங்க, ஏன் ஜோசப் விஜய்ன்னு சொல்லல? பனையூர்ல தான் நீங்க முதலமைச்சர் ஆக முடியும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் கூட தர மறுக்கிறாங்க. நீங்க இதே ரேம்ப்ல நடந்து வரும்போது அசிங்கமா இல்ல? கிரீஸ் தடவுறீங்க. What bro, come bro, go bro, why bro, என்ன ப்ரோ, what bro, என்ன பேசுறீங்க நீங்க? வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மதுரையில ஒரு மாநாடு நடந்துச்சு. இந்த மாநாடுல ஜோசப் என்பவர் இந்த கதாநாயகனாக இந்த மாநாடை நடத்தினார். ஜோசப் இந்த மேடையில நின்று பேசும்போது இன்னும் திரைப்படத்தை விட்டு அவர் வெளியே வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ஜோசப் ஜோசப்னு சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? விஜய் என்ற பெயருக்கு பின் ஒளிந்திருக்கும் அந்த ஜோசப் விஜய் தான் நான் சொல்கிறேன். இந்த மாநாடு நடக்கிறப்ப அவரு தன்னுடைய சொந்த கருத்தா எதுவுமே சொல்லாம ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு துண்டு சீட்டு ரெண்டாவதா உருவாயிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே அதை பார்த்து பார்த்து தான் படிக்கிறாரு. ஒவ்வொரு தொகுதியை பத்தி சொல்லும் போது கூட ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு கட்சியினுடைய தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் வரக்கூடியன்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு மதுரை மாவட்டத்துக்குள்ள வந்தா எத்தனை தொகுதி இருக்குன்னு கூட தெரியாம அதை கூட தன்னுடைய பேப்பரை வச்சு படிச்சு படிச்சு தொகுதி பேரை சொல்றார். மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை வடக்கு அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு துண்டு சீட்டு இல்லாம கூட பேசக்கூட முடியாத ஒரு ஜோசப் விஜய் அவர்கள் எல்லாருடைய பெயரையும் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா முழு பேர் சொல்றார். பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேரை சொல்லும் போது கூட ஒழுங்கா கூட சொல்ல தெரியல அவருக்கு. தமிழக முதலமைச்சருடைய பெயரை சொல்லும் போது கூட சரியான முறையில் சொல்ல தெரியல, முறை தவறி பேசுறார். அவரு உங்களுக்கும் முதலமைச்சர் தான், எங்களுக்கும் முதலமைச்சர் தான், தமிழகத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். அவரை மரியாதை குறைவாக அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க உங்க சொல்லும் போது மட்டும் ஒவ்வொரு தொகுதியுடைய வேட்பாளர் யாருன்னு அறிவிக்க போறேன்னு சொல்லிட்டு விஜய் விஜய்ன்னு சொன்னீங்க. ஏன் ஜோசப் விஜய்ன்னு சொல்லல? நீங்க ஜோசப் விஜய்ன்னு சொல்லியிருக்கணும். ஏன் அந்த இடத்துல மட்டும் விஜய்ன்ற பேரை மட்டும் நீங்க சொன்னீங்க? எல்லாருக்கும் முழு பேர் சொல்லக்கூடிய நீங்க இந்த இடத்துல விஜய்ன்ற பேரை மட்டும் சொன்னீங்களே தவிர ஜோசப் விஜய் அப்படின்ற வார்த்தையை நீங்க சொல்லல. என்ன காரணம்? பிரதமர் அவர்கள் எல்லாருக்கும் தான் பிரதமர், ஆனா இஸ்லாமியர்களை வஞ்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, நீங்க ஏன் வந்து இந்த ஜோசப் விஜய்ன்ற பேரை சொல்லல? எந்த இடத்துல வஞ்சிச்சிருக்காருன்னு நீங்க சொல்ல முடியும்? ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு சொல்ல முடியுமா? இந்தியாவுடைய முதல் குடிமகனாக ஐயா அப்துல் கலாமை கண்டுபிடிச்சு கொடுத்தது இதே பாரதிய ஜனதா கட்சி தான். இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களை கண்டுபிடிச்சதும் பாரதிய ஜனதா கட்சி தான். அன்னைக்கு ஐயா வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தாங்க. இப்படி எல்லாத்துக்கும் சமமாக கொடுக்கக்கூடியதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இந்த இடத்துல நீங்க ஜோசப்ன்ற வார்த்தையை பயன்படுத்தாம விஜய்ன்ற பேரை பயன்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, இஸ்லாமியர் ஓட்டு உங்களுக்கு விழுகாம போயிடும். அதுக்காகத்தான் நீங்க வந்து ஜோசப் அப்படின்ற பேரை பயன்படுத்தாம விஜய்ன்ற பேரை பயன்படுத்துறீங்க. உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க என்ன மாத்தவே இல்லையே. பனையூர்ல தான் நீங்க முதலமைச்சர் ஆக முடியும். சரி, இவ்வளவு விஷயங்களை நீங்க பேசக்கூடியவர் சென்னையில தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க, தலையை காமிச்சிங்களா? அந்த பிரச்சனையை பத்தி எடுத்து பேசுனீங்களா? எத்தனையோ முறை வெள்ளம் வந்திருக்கு, அந்த வெள்ள நிவ வெள்ளத்துக்காக மக்களை போய் நீங்க சந்திச்சிருக்கீங்களா? இத்தனை ஆண்டு காலம் என்னைக்கா வெளியில வந்து மக்களை நீங்க சந்திச்சிருக்கீங்களா? இரண்டு மாநாடு நடத்திட்டு தமிழகத்தை ஆளணும்னு ஆசை வந்துருச்சு உங்களுக்கு. இதுவரைக்கும் ரெண்டு மாநாடு நடந்திருக்கு. அந்த ரெண்டு மாநாட்டிலையுமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சேரோ ஒன்றரை லட்சம் சேரோ போட்டதா சொல்றாங்க. அந்த சேரை பூரா உடைச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் கூட தர மறுக்கிறாங்க எல்லா பேரும். அதுக்காக கேரளால போய் அங்க போய் சேரை வாடகைக்கு எடுத்துட்டு வந்து இங்க உட்காந்துருக்கீங்க. அப்ப சொந்த ஊர்ல நம்ம தமிழகத்துல பிளாஸ்டிக் சேர் கூட உங்களுக்கு தர மறுக்கிறாங்கன்னு சொன்னா நிரந்தரமான முதலமைச்சர் சேர் உங்களுக்கு கிடைச்சிருன்னு ஒரு கனவா தான் உங்களுக்கு இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த பிளாஸ்டிக் சேரையே உங்களால் வாடகைக்கு எடுக்க முடியல, உங்களுக்கு நிரந்தரமான ஒரு சேர் வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. அது கூட பக்குவம் உங்கள்கிட்ட இல்லையே. என்ன பேச்சு, என்ன பேச்சு பேசுறீங்க? ஆர்எஸ்எஸ் பத்தி பேசுறீங்க, பாரதிய ஜனதா கட்சியை பத்தி பேசுறீங்க. ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய வலிமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த தேசத்துக்காக எவ்வளவு பேர் இந்த உயிர் கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுமா மிஸ்டர் ஜோசப்? அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிறணும். ஜோசப் விஜய் அவர்களை நீங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். நினைச்ச உடனே மேடையில நின்று வாய்க்கு வந்ததை பேசிட்டா மக்கள் உங்க பக்கம் திரும்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க புள்ளி விவரமா சொல்லி காமிச்சிருங்க. உங்க கூட இருக்கிற ஆளும் அப்படித்தான். எண்பத்தி ஐயாயிரம் வழக்கணா என்ன பேசி வணக்கம் கூட சொல்ல வரல வாயில, வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஆள்ல கூட வச்சீங்கன்னா உங்களுடைய அரசியல் எப்படி ஜெயிக்கும்? தப்பான வழியில நீங்க பயணிச்சு கொண்டு இருக்கிறீங்க. உங்களை அது வெகு விரைவில் பாதிக்கும். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எந்த இடத்துல இருப்பீங்க கூட காணாம போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உண்டான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிட்டு இருக்கீங்க. கச்சத்தீவை பத்தி பேசுனீங்க. கச்சத்தீவோட வரலாறு தெரியுமா? கச்சத்தீவை கொடுத்தது யாரு? அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது யாருன்னு ஏதாவது உனக்கு உங்களுக்கு தெரியுமா? நீட்டை பத்தி பேசுறீங்க. நீட்டினுடைய முழு விளக்கம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு ஏழை, ஒரு சாதாரண ஏழை குடிமகன், ஒரு வண்டி ஓட்டுறவர், ஒரு ரிக்ஷா ஓட்டுறவர், ஒரு மீன் வியாபாரம் பார்க்குறவங்க, பிளாட்ஃபார்ம் வியாபாரம் பார்க்குற ஏழை குழந்தை கூட இன்னைக்கு வந்து டாக்டரா படிக்கிறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பை கொடுத்தது ஐயா மோடி அவர்கள். நீட்டை பத்தி பேசுறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? பணிவுரை விட்டு வெளியே வர்றதில்லை. உலகம் பூரா என் நாடு பூரா என்ன நடந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. யாராவது எழுதி கொடுத்தா அதை வாசிச்சிட வேண்டியது. அதுல அதனுடைய உள்நோக்கம் என்னன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? மீனவரை பத்தி பேசுறீங்க. ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்ததுக்கு அப்புறமேட்டு யாராவது ஒரு மீனவன் பிடிபட்டிருக்கானா? யாராவது ஒரு மீனவ படகுகள் பிடிபட்டிருக்கா? யாருக்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக நீங்க பேசுறீங்க? மீனவன் யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? இன்னைக்கு ராஜா மாதிரி கடல்ல வந்து வளம் வந்துட்டு இருக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. தூக்கு மேடைக்கு கொண்டு போனவங்க கூட இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் ஆட்சி வந்த உடனே அதை விடுவிச்சு கொண்டு வந்து வீட்டுல கொண்டு சேர்த்திருக்கு நம்முடைய மோடி அரசாங்கம். இப்படி எதை பத்தியுமே தெரியாம சினிமா ஷூட்டிங் மாதிரி நடந்துகிட்டு ரேம்ப்ல நடந்து போயிட்டு துண்டை சுத்திக்கிட்டு நீங்க அரசியல்வாதியாக இல்லை, இன்னும் நடிகராக தான் இருக்கிறீங்க.
நடிப்பு உலகத்தை விட்டு நீங்க இன்னும் வெளியே வரல. எல்லா இடத்துலையுமே தலைவர்கள் தொண்டர்களோடு சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. தொண்டர்களோடு சேர்ந்து போகணும், தொண்டர்களோடு சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு அவங்கள ஒருவராக இருப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? இதே ரேம்ப்ல நடந்து வரும்போது அசிங்கமா இல்லை, கிரீஸ் தடவுறீங்க, உங்களுடைய பவுன்சர்ஸை வச்சு தூக்கி எறிகிறீங்க. இல்லை என்ன நினைக்கிறீங்க? நீங்க ஷூட்டிங் நிலப்பிலே இருக்கிறீங்க, கிரீஸை தடவிட்டு உள்ள இருக்கிற பவுன்சரை வச்சு நீங்க ஆளை தூக்கி எறிகிறீங்க ரசிகர்களை, உங்களுடைய ரசிகர்களை. இப்போ உங்க ரசிகர்களுக்கே நீங்க முக்கியத்துவம் கொடுக்கல, மக்களுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுப்பீங்க? யாராவது எழுதி கொடுத்தா, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா பேசுறது, what bro, come bro, go bro, why bro, என்ன ப்ரோ, what bro, என்ன பேசுறீங்க நீங்க? அரசியலுக்கு உண்டான அந்த முதிர்ச்சி உங்கள்கிட்ட இல்லையே. ஒரு அரசியலுக்கு தேவையான அந்த எது விதமான ஒரு தகுதியுமே இல்லாம இருக்கீங்க. முதல்ல அரசியலை கத்துக்குங்க, அரசியலை படிங்க. இன்னைக்கு இந்த மேடையில் ஏறி என்ன சொல்றீங்க? என் உடன் பிறந்த அண்ணன் விஜயகாந்த் அப்படிங்கிறீங்க. அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் மதுரையை சார்ந்தவர். அவர் மேலுக்கு முடியாம இருக்கும்போது ஒரு நாளா நீங்க பாத்தீங்களா? அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது வாழ்த்து சொன்னீங்களா? இன்னைக்கு எதுக்காக நீங்க அண்ணன் அவர்களை நீங்க எழுக்கிறீங்க, விஜயகாந்த் அவர்களை? அதனால நீங்க சந்தர்ப்பத்துக்கும் சூழ்நிலைக்காகத்தான் நீங்க எல்லாரையும் பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. நீங்க நடக்கிறதெல்லாம் இங்க ஒன்றும் நடக்காது. அணில் குஞ்சுகளை பூரா வச்சுக்கிட்டு இந்த தாய் அணில் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. தயவு செய்து அரசியலுக்கு வரும்போது நல்ல முதிர்ச்சியாக நல்ல அனுபவம் பெற்றவர்களை உடன் வைத்துக் கொண்டு களத்துக்கு வருவது நல்லது. வாயடக்கம் தேவை. ஜோசப் விஜய் அவர்களே, வணக்கம்.